காரைக்காலில் இருந்து இலங்கைக்கு கடத்த இருந்த நான்கு கோடி மதிப்புள்ள கஞ்சா மற்றும் கடத்தலுக்கு பயன்பட்ட ஒரு கோடி மதிப்பிலான வேன்கள், கார்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இக்கடத்தல் தொடர்பாக இலங்கையை சேர்ந்த இருவர் உட்பட ஐந்து கடத்தல்காரர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் கீழக்காசாக்குடி லட்சுமி நகரில் கடந்த பதினாறாம் தேதி ஒரு வீட்டில் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைத்திருந்த முன்னூறு கிலோ கஞ்சாவை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. குறிப்பிட்ட இடத்தில் கஞ்சா குடோனாக இயங்கிய வீட்டை போலீசார் சோதனை செய்து முன்னூறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இலங்கைக்கு படகு மூலம் கடத்த வசதியாக மூட்டைகளுடன் பதுங்கியிருந்த இருவரையும் கைது செய்தனர். இவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் காரைக்காலுக்கும் இலங்கைக்கும் இடையே மிகப்பெரிய கஞ்சா மாபியாக்கள் நடமாட்டம் வெளிச்சத்துக்கு வந்தது. இலங்கையிலிருந்து மீனவர்கள் அவ்வப்போது இரவோடிரவாக சிறிய படகுகளில் காரைக்காலிலிருந்து தொடர்ச்சியாக படகு மூலம் கஞ்சாவை இலங்கைக்கு கடத்தி வந்துள்ளனர். இவர்களை பிடிப்பதற்காக போலீசார் கஞ்சா வியாபாரிகளைப் போல பேசி இலங்கையிலிருந்து படகில் வரவழைத்து இது தொடர்பாக கஞ்சா கொள்முதலுக்கு காரைக்காலை நோக்கி இரவு நேரத்தில் படகில் வந்த இலங்கை திரிகோணமலையை சேர்ந்த யகையா முகமது, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த செல்வகுமார் இருவரையும் போலீசார் நடுக்கடலில் சுற்றி வளைத்து கைது செய்து அவர்கள் வந்த படகையும் கடலோர காவல் போலீசார் பறிமுதல் செய்தனர். காரைக்காலில் இதுவரை சிறு வியாபாரிகளை சிக்கி வந்துள்ளனர். ஆனால் ஒரே நேரத்தில் ரூபாய் நான்கு கோடி மதிப்பில் கஞ்சா பிடிபட்டது இதுவே முதல் முறை. இதன் மூலம் அதிவிரைவு தகவல் பரிமாற்றத்துடன் குற்றவாளிகளை கண்காணிக்கவும் குற்றங்கள் நிகழாமல் தடுக்கவும் மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வினை உறுதிப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்தார்.